Hundred days hundred scheme சீரீஸ்ல நாள் பத்தொன்பது, திட்டம் பத்தொன்பது. இன்னைக்கு நம்ம பார்க்க போற திட்டம் என்ன அப்படின்னா, இந்திரா காந்தி முதியோர் ஓய்வூதிய திட்டம் அல்லது மூத்த குடிமக்களுக்கான ஓய்வூதிய திட்டம்னு சொல்லுவாங்க. அரசாணை வெளியிடப்பட்டது இருபத்தி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, அமலுக்கு வந்தது ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இதுல முன்னாடி ஆயிரம் ரூபாய் ஓய்வூதியம் கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்ப ஆயிரத்தி இருநூறு ரூபா வந்து கொடுக்குறாங்க. ஸோ திட்டத்தின் பெயர் இந்திரா காந்தி முதியோர் ஓய்வூதிய திட்டம். வறுமை கோட்டுக்கு கீழ் வரும் அறுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய முதியோருக்கு ஓய்வூதியம் கொடுக்கிறது. மாசம் ஆயிரத்தி இருநூறு ரூபா கொடுப்பாங்க. இதுல ஆதரவற்றவரா இருக்கணும், வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவரா இருக்கணும், அறுபது வயது அல்லதுக்கு மேற்பட்டவரா இருக்கணும். சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணம் குடும்ப அட்டை நகல், ஆதார் அட்டை நகல், வயது குறித்த சான்று. இதை தாண்டி இதுல இதர பயன்கள் என்ன அப்படின்னா, தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகைகளுக்கு ஆண் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு விலையில்லா வேஷ்டியும் பெண் ஓய்வூதியதாரருக்கு விலையில்லா சேலையும் கொடுப்பாங்க. அங்கன்வாடி மையங்கள்ல உணவு உட்கொள்பவர்களுக்கு மாதம் ரெண்டு கிலோ அரிசியும், அங்கன்வாடி மையங்களுக்குள்ள உணவு உட்கொள்ளாதவர்களுக்கு மாதம் நாலு கிலோ அரிசியும் கொடுப்பாங்க. சமூக பாதுகாப்பு திட்ட அனைத்து பயனாளிகளுக்கும் உணவு பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு படி ஐந்து கிலோ உணவு தானியங்களும் வழங்கப்படுகிறது. இப்ப இதுல உங்களுக்கு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த ஓய்வூதிய திட்டத்துல மத்திய அரசோட பங்கு எவ்வளவு, மாநில அரசோட பங்கு எவ்வளவு? இது தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, இல்ல நானே ஆன்சர் சொல்லிடுறேன். ஓகேங்களா? KalaQ Academy யோட G S batch one eight nine nine, Tamil batch one triple three. Course purchase பண்றதுக்கு முன்னாடி ஆஃபருக்கு கூப்பன் கோடு அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you.